அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி மிதுன ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்பது கிரகங்களில் ராஜ கிரகமான சூரிய பகவான் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசியில நுழைகிறார். மிதுன ராசியில சூரிய பகவானினுடைய பிரவேசம் ஆனி மாத பிறப்பு குறிக்குங்க. ஜூலை பதினாறு வரைக்கும், அதாவது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரைக்கும் புதனினுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்க போகிறார். அதன் பிறகு கடகத்திற்கு செல்கிறார். மிதுன ராசியில அவர்களினுடைய சஞ்சாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க பெறப்போகிறது? அவர்களுக்கு சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் ஒரே ராசியில சஞ்சரிப்பது சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர நண்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைய பெறப்போகிறது. எந்த வேலையை எப்போது செய்தால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிச்சிடும். எல்லாவற்றையுமே பிளான் செய்து வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீங்க. மேலதிகாரிகளுடன் பாராட்டை பெறுவீங்க. எதிர்காலத்திற்கு தேவையான பணத்தை உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பயணங்களின் போது கூடுதல் கவனம் இருக்க வேண்டுங்க. அதே மாதிரி ஹெல்மெட் போடாமல், சீட் பெல்ட் போடாமல் வண்டி ஓட்ட வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறிது இரத்த காயம் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. பாதுகாப்பாக பயணத்தை மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இரவு நேர நீண்ட தூர பயணங்களை அறவே தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிய பெரிய காயங்கள் ஏற்படுவதற்கு கூட ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால மிதுன ராசி அன்பர்களே கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, நிதானம் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் தேவைங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் அப்படிங்கிறது கூடவே கூடாது. செல்வமும் செல்வாக்கும் உயர்ந்து கொண்டே செல்ல செல்ல எதிரிகளும் உங்களுக்கு அதிகமாகிக் கொண்டே இருப்பாங்க.
எல்லா வகைகள்லையுமே சிக்கல் உங்களை வட்டம் கட்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. அடுத்தவர்களை அதிகமாக நம்பும்போது இழப்பு உங்களுக்கு தாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டியது அவசியங்க. மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நேர்வழியில் சென்றால் எவ்வித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. முடிஞ்சா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ளுங்க. யாரையுமே நம்பாதீங்க. யாரை நம்பினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் கெடுதல் மட்டுமே செய்வாங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கடும் உழைப்பு, கடும் முயற்சி இவற்றின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை சற்று முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். நீங்கள் வளர வளர உங்களுக்கு எதிரிகளும் இந்த காலகட்டத்தில் வளர ஆரம்பிப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அதாவது என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் பிரச்சனைகளை சந்தி சந்திப்பதாகவும் இருக்கலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியிடத்தில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவனச்சிதறல் காரணமாகவும் அலட்சியத்தின் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடாத சில நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருக்குங்க. நிம்மதியான குடும்ப சூழ்நிலை அமையப்பெறும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகள் எதுவும் பெரிதளவில் ஏற்படாது. அப்படிங்கிறதுனால உங்களால் சேமிப்புகள் உயர்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். கடன்கள் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கி வேலையை சிறப்பாக செய்து விடுவீங்க. அதனால உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. இதுவரைக்கும் இருந்து வந்த வியாபாரத்துல சற்று சறுக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் கொஞ்சம் புத்திசாலித்தனத்துடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சில சஞ்சலங்கள் சில பிரச்சனைகள் உருவாகதாங்க செய்யும். வீட்டில் திருமண முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வரன் அமையலாம். அதே மாதிரி வேலை அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை சுமை உங்களுக்கு இருந்தாலும் வேலை சூழ்நிலைகள் அந்த வேலை பணியிட சூழ்நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சாதகமான சூழ்நிலையே நிலவுங்க. அதே மாதிரி வேலையை வேலை சுமை வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் சிறப்பாகவே செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களினுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தொழிலை அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் கொண்டு செல்வீங்க. இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகவே இருக்குங்க. இருந்தாலும் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி உற்றார் உறவினர்களிடம் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் திறம்பட செய்து முடிப்பதன் மூலமாக உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சற்று கால தாமதம் ஆகுமே தவிர ரொம்ப நாள் இழுத்தடிக்காது. இருந்தாலும் கால தாமதம் ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக இந்த ஆனி மாதம் முடிவதற்குள்ளாக கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி பெரிய அளவில் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழிலையோ லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் நஷ்டம் ஏற்படாத வண்ணம் உங்களுக்கு வந்து பண வருவாய் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழிலை வந்து வேறு ஒரு இடத்திற்கு மாற்றுவதற்குரிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே எது நன்மை எது தீமை அப்படிங்கிறத நல்ல ஆலோசனை பண்ணி ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் ஒரு செயலில் இறங்க வேண்டியதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிதளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. இந்த ஆனி மாதம் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சற்று பொறுமையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளியிடங்களுக்கு செல்லும் போது பயணங்களை மேற்கொள்ளும் போது தங்கள் பணம் உடைமைகளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை அதிகரிப்பதுடன் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. மனதில் நிம்மதி இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒன்று நினச்சி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு சஞ்சலங்கள் உங்களை ஆட்கொண்டு கொண்டே தான் இருக்கும். இதை எதை நினைத்தும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மனம் கலக்கம் கொள்ள வேண்டாம். அது தேவையில்லாத ஒன்று. உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ நடக்கணும்னு விதி இருந்தால் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை, அதாவது நிகழ்கால வாழ்க்கையை நீங்கள் இழப்பதற்கு அது சமம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எது நடந்தாலும் சரிங்க, நீங்கள் எதையுமே நினைத்து கவலை கொள்ளாதீங்க. நடப்பது நல்லவையாகவே நடக்கும். ஏதாவது உங்களுக்கு குழப்பம் இருக்குது, பதட்டம் இருக்குது, அச்சம் இருக்குது, தேவையில்லாத சஞ்சலங்கள் உருவாகிறது அப்படின்னு தோணுது, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், குல தெய்வம், நீங்கள் யார் ரொம்ப நே எந்த ஒரு கடவுளை நீங்கள் வந்து ரொம்ப நம்புறீங்க அப்படிங்கிறீங்களோ அந்த கடவுளினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. அனைத்துமே உங்களுக்கு சரியாகிடும், அனைத்துமே உங்களுக்கு நன்மையாகவே முடிந்துவிடும். அதே மாதிரி பிறரிடம் பேசி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் தாங்களே எதிர்பாராம கோபப்பட்டு விடுவீங்க. அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. நிதி நிலையில எந்தவித மாற்றமும் இருக்காது அப்படின்னாலும் கூட ஒரு சிலருக்கு திடீர் செலவுகள் ஏற்பட்டு உங்களை வாட்டி வதைக்கும். அதனால் செலவுகளை பொறுத்த வரைக்கும் செலவுகள் ஏற்படுவதற்கு முன்பாகவே நீங்கள் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அப்போ தான் திடீர் செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியும். அப்படி இல்லைன்னா பண வரவு இருக்குது அப்படின்னும் போதே நீங்கள் அந்த செலவை மேற்கொண்டுட்டீங்க அப்படின்னா திடீர் செலவுகளை நீங்கள் பார்க்குறதுக்கு கையில் பணம் இருக்காது. அந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிடலாம். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல் ஏற்படும். வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை காணப்படுங்க. குடும்பத்தில் சில பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் அஷ்டலக்ஷ்மியை வணங்கி வாருங்க. தாமரை மலர் கொண்டு பூஜை செய்யுங்க. அனைத்துமே நலம் பயக்கும். அதே போல இந்த காலத்துல சிவாலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. சுபிக்ஷம் உண்டாகும். பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும்.